வெற்றி மாநாடாக எல்லாரும் இன்னைக்கு தேமுதிகவிற்கு வெற்றிக்கு இணை தேமுதிக தான் என்று சொல்லக்கூடிய அளவு அந்த மாநாட்டை நீங்கள் வெற்றி மாநாடாக அமைத்த அனைவரும் திரண்டு வரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு தலைமை கழகத்துக்கு கடிதம் வந்துச்சா உங்களுக்கெல்லாம்? கடிதம் வந்துச்சா என்றால் இரண்டாயிரத்தி அஞ்சில் தலைவர் மதுரையில் செய்த மாநாடு தான் இன்றளவும் தமிழகத்தின் முதல் மாநாடு என்ற வரலாற்றை பெற்றிருக்கிறார். இருபத்தி எட்டு லட்சத்திற்கு மேல் அன்றைக்கு கூடி எல்லா மக்களும் பாராட்டக்கூடிய ஒரு மாநாடாக நடத்தினோம். அதற்கு இணையாக கடலூர் மாநாட்டையும் நாம் அனைவரும் சேர்ந்து மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும். அந்த மாநாடின் வெற்றி உங்கள் ஒவ்வொருவரின் வெற்றி என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக் கூடாது. எல்லா மாநாட்டுக்கு வருவீங்களா? வண்டி கட்டி சால சாலையா அன்னைக்கு இருபத்தி எட்டு தொண்டர்கள் விருப்பத்துக்கும் மக்கள் விருப்பத்தையும் கேட்டு மகத்தான கூட்டணியை அமைப்போம், அமைப்போம், அமைப்போம். அந்த கூட்டணி தான் நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். இதுல தேமுதிக மட்டும் இல்ல, அனைத்து கட்சிகளும் உறுதியாக இருக்காங்க. எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் நமக்கு ஒருவேளை கூட்டணி மந்திரி சபை கிடைத்தால் மந்திரிகளாகவும் தேமுதிகவை சேர்ந்தவர்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு அடுத்து வருகின்ற மூன்று மாதங்களில் உள்ளாட்சி தேர்தல், இங்க இருக்கிற எத்தனை பேர் கவுன்சிலர்களாக, சேர்மனாக, வைஸ் சேர்மனாக ஜெயிக்க இருக்கிறீங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஜெயித்தவர்களுக்கு வாழ்த்து, மீண்டும் ஜெயிக்க போறவர்களுக்கும் என் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்க நம்மளுடைய பயணிகள் அமர்ந்து அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எந்த விதமான வசதியும் இல்லை. அதை உடனடியாக மக்களுக்காக செய்வோம். அதே போல இங்க வடிகால் வசதியோ குடிநீர் குடியிருப்புகள்ல புகுந்து மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை கழிவுடன் கலந்த ஒரு குடி தண்ணீர் செல்லுகின்ற நிலைமை இருக்கு. அது ராமநாதபுரம் மட்டும் நினைக்காதீங்க, சென்னையிலும் இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு கார்பரேஷன், எல்லா இடத்திலும் கழிவு நீரும் குடிநீரும் மழை நீரும் ஒன்றாக சேர்ந்து மக்கள் பாதுகாக்க முற்றிலும் தகுதி இல்லாத ஒரு தண்ணீராக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மாற்றியதான் இந்த அரசுகளின் பெரிய வேலை அப்படின்னு நான் சொல்றேன். இந்த நிலை எல்லாமே மாறணும். அதே மாதிரி போதை கலாச்சாரமாக ராமநாதபுரம் உள்ளது. இங்க இந்தியாவின் தலை சிறந்த புண்ணிய ஸ்தலமான ராமேஸ்வரத்திற்கு அரசு மதுபான கடை நடத்த அனுமதி இல்லாத போதும் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில மதுபான விற்பனை நடக்குது. இதனால் பல்வேறு சம்பவங்கள் தினந்தோறும் நடந்து முடிப்பதை நாம எல்லாருமே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதே போல இன்று மீனவர் தினம். நெல் கரும்பு போன்று அரசு மீன்களை மீனவர்களிடமிருந்து கொள்முதல் செய்யும் திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று உங்க அரசாங்கத்துக்கிட்ட மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். அனைத்து மீனவர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மீனவர்கள் தின நல்வாழ்த்துக்களை நான் பெருமையோடு சொல்ல கட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னைக்கு நாம கச்சத்தீவை விட்டு கொடுத்தோமோ அன்றையிலிருந்து மீனவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மிக மிகமான நல்ல நாள். உங்களுக்கெல்லாம் நான் உறுதிமொழி அளிக்கிறேன். நிச்சயமாக இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற்று மத்திய மாநில அரசு துணையோடு உறுதியாக கச்சத்தீவை மீட்டெடுத்து நமது மீனவர்களுக்கு நிரந்தரமாக நிரந்தரமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்துவோம். இது வெளியுறவு ரெண்டு கண்ட்ரி சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு, ஐநா சபையில் எடுக்க வேண்டிய முடிவு. இருந்தாலும் மத்திய மாநில அரசுகளிடம் நாம் முறையிட்டு நம் மீனவ மக்களுக்கு நிச்சயம் பாதுகாப்பையும் வாழ்வாதாரத்தையும் தேமுதிக உறுதி செய்யும் என்று கேப்டன் சார்பாக, மீன மக்கள் சார்பாக மீனவர் தினத்திலே நான் உங்களிடம் சொல்றேன்.